நவம்பர் மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு bolivia நாட்டோட லா பசா விமான நிலையம். அந்த விமானத்துல பயணம் செஞ்ச பயணிங்க வெளியே இறங்குனாங்க. அதுல ஒரு உருகுவே நாட்டோட வணிக பயணி ஒருத்தரும் வெளியே வந்தாரு, அல்பர்டோ மெலோ கொசாலஸ். அவர்கிட்ட அவரோட பாஸ்போர்ட்டும் இருந்துச்சு. ஆனா அது ஒரு போலியான பாஸ்போர்ட். குண்டான உடல்வாகு, வழுக்கத்தலை, பெரிய கருப்பு கண்ணாடி, நடுத்தர வயசு மதிக்கத்தக்க முழுசும் மீச தாடி இல்லாத முகம் பார்க்க ஒரு பிசினஸ் மேன் போல இருந்தாரு அந்த ஆளு. ஆனா அவரோட உண்மையான பெயர் எர்னஸ்டோ சே குவேரா. ஒரு ரகசிய திட்டத்தோட அடிப்படையில அவரோட உருவம் முழுசும் cuba உளவுத்துறையால மாத்தப்பட்டு இருந்துச்சு. சில நபர்கள் தவிர வேறு யாருக்கும் அவர் போகிற இடம் தெரியவே தெரியாது. அந்த இடம் தென் அமெரிக்காவோட bolivia. அங்க வந்து ஒரு வருடத்துல தன்னோட நிறைவேறாத கனவுகளோட அந்த மண்ணுல தன்னோட மரணத்தை தழுவுனாரு. நாம நிறைய புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, ஏன் புரட்சி தளபதியை கூட பார்த்திருப்போம். ஆனா புரட்சி அந்த வார்த்தையோட உண்மையான அர்த்தத்துக்கு சொந்தக்காரர் அவர் மட்டும்தான். புரட்சி மரணிச்ச கதை தான் இது. நான் கலைச்செல்வன், இது கதாகுரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அக்டோபர் ஒன்பது அந்த நாள் பொலிவியாவோட அடர்ந்த காடுகளுக்கு நடுவுல இருந்த லா ஹிகாரோ கிராமம் பரபரப்போட உச்சத்துல இருந்தது. அங்கிருந்த ஒரு பாழடைஞ்ச பள்ளிக்கூட கட்டடத்துல அமெரிக்காவோட உளவுத்துறை சிஏவோட ஏஜென்ட் ஃபெலிக்ஸ் ரோட்ரிகஸ் அப்புறம் பொலிவிய ராணுவ தளபதி சென்டனோ ரெண்டு பேரும் ஹெலிகாப்டர்ல வந்து இறங்கினாங்க. அவங்களுக்கு எதிரே ரத்தக்கரை படிஞ்சு கிழிஞ்ச ராணுவ உடையில ரொம்ப சோர்வான நிலையில களைஞ்சு போன தலை முடிகளோட கைகள் கட்டப்பட்ட நிலையில இருந்தாரு கியூபாவோட தொழில்துறை அமைச்சராக இருந்த சே குவேரா. நாம இந்த முகத்தை நிறைய பேரோட டீ சர்க்கிள்ல இப்பவும் பார்த்திருப்போம். பக்கத்து வீட்டுக்காரர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற மக்கள் இங்க கொஞ்சம்தான். இன்னொரு நாட்டு மக்கள் ஒடுக்குமுறை ஏழ்மையிலிருந்து வெளிவர போராடுற அந்த மனசு. அவர் ஒரு நாட்டோட தொழில்துறை அமைச்சர். ஏன் அவர் நினைச்சிருந்தா cuba நாட்டோட அதிபரா கூட மாறி இருக்கலாம். ஆனா லத்தீன் அமெரிக்க நாடுகள்ல ஏகாதிபத்திய முதலாளித்துவ அரசுகளால பணக்காரர்கள் மேலும் பணக்காரர்களாகவும் ஏழைகள் மேலும் ஏழைகளாகவும் பசி பட்டினியால வாடுறத தடுக்க cuba நாட்டுல நடத்தின மாதிரி ஒரு புரட்சிய bolivia நாட்டிலையும் நடத்த நினைச்சாரு எர்னஸ்டோ சே குவேரா. இதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு நவம்பர் மூணாம் தேதி அல்பெர்டோ மெனோ கொன்சாலஸ்ங்கிற பெயர்ல பொலிவியாவுக்கு மாறு வேடத்துல பயணிச்சாரு சே குவேரா. எல்லா வளம் இருந்தும் bolivia ஏழ்மை நிலையில இருந்துச்சு. முன்னாள் இராணுவ அதிகாரி ஒருத்தர் அந்த நாட்டோட அதிபரா இருந்தாரு. அவர் ரானே பேரியாண்டோஸ். ஆனா அவரோட அரசு அமெரிக்காவோட பொம்மை அரசாங்கமா இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு நவம்பர் ஐந்தாம் தேதி ஒரு ஜீப்ல நான்கா ஹுவாசா அப்படிங்கிற பகுதிக்கு பயணமானாரு சே. அங்க ஆறு நவம்பர் இரவு வந்தடைஞ்சாரு. அவரோட சங்கேத பெயர் ரமோன். அவர்தான் சேகுவாராங்கிறது அங்க அவர் கூட பயணிச்ச கொரில்லா படை வீரர்களுக்கு கூட தெரியாது. Fidel Castro Bolivia communist party உணவு, ஆயுதம் மாதிரி உதவிகளை செய்யும்னு சேவுக்கு உறுதி அளிச்சாரு. ஆனா bolivia கம்யூனிஸ்ட் பார்ட்டி சேவை ஏமாத்தினாங்க. நூத்தி ஐம்பது கொரில்லா படை வீரர்கள் அவருக்கு கொடுக்கப்படும்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனா வெறும் ஐம்பது வீரர்கள் தான் அங்க இருந்தாங்க. வேறு எந்த உதவியும் அவருக்கு கிடைக்கல. அதே மாதிரி கியூபாவோட நெருங்கின தோழமை நாடான சோவியத் யூனியன் கிட்ட இருந்தும் அவருக்கு எந்த விதமான உதவியும் கிடைக்கல. பிப்ரவரி இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாவது வருஷம் அல்ஜெரிஸ் உரையில அவர் சோவியத் யூனியனோட ஏகாதிபத்திய நிலைய தானும் எதிர்க்கிறதா சொன்னாரு. சோவியத் யூனியன் லத்தீன் அமெரிக்க நாடுகள்ல தீவிர ஆயுதம் தாங்கின புரட்சிய அது ஆதரிக்கல. சொல்ல போனா எதிர் எதிரே பனிப்போர்ல இருந்தாலும் அமெரிக்காவுக்கும் அப்புறம் சோவியத் யூனியனுக்கும் எதிரியா சே குவேரா மாறி இருந்தாரு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அல்ஜெரிஸ்ல இருந்து கியூபாவுக்கு திரும்பின சே குவேரா கிட்ட பிடல் காஸ்ட்ரோ அப்புறம் அந்த நாட்டோட கம்யூனிஸ்ட் தலைவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. இந்த பேச்சுவார்த்தை நாற்பது மணி நேரத்துக்கு மேல நீடிச்சது. கடைசியில சே தன்னோட முடிவுல உறுதியா இருந்தாரு. அதாவது எப்படி அமெரிக்க ஏகாதிபத்தியம் தனக்கு எதிரியோ அதே மாதிரி சோவியத் யூனியனோட ஏகாதிபத்தியத்துக்கும் தான் எதிரின்னு சொன்னாரு. அந்த கணத்துல அவரோட அரசியல் தற்கொலையும் நடந்துச்சு. சே குவேரா தான் கியூபாவுல வகிச்ச எல்லா அரசியல் பொறுப்புகள்ல இருந்து விலகுவதை அறிவிச்சாரு. இத தன்னோட கடிதத்துல குறிப்பிட்டிருந்தாரு சே. அந்த கடிதத்தை பிடல் காஸ்ட்ரோ அக்டோபர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சாவது வருஷம் புது வெளியில வெளியிட்டாரு. இப்படி எந்த அரசியல் துணையும் இல்லாம bolivia காட்டுல அந்த ஆயுதம் தாங்கிய புரட்சி போராட்டத்துல தனிச்சு விடப்பட்டாரு சே குவேரா. காட்டுல பதுங்கி பதுங்கியே பயிற்சிகள் செய்ய வேண்டியதா இருந்துச்சு. இடையில எதிரி படைகளை குறி வச்சு தாக்குதல் வேற நடத்த வேண்டி இருந்துச்சு. கொரில்லா படை வீரர்கள் நாற்பத்தி ஏழு பேரோட லாங்கா ஹுவாசோ பகுதியில போய்கிட்டு இருக்கும் போது திடீர்னு கியூபாவோட ரேடியோ தொடர்பு முற்றிலும் துண்டிக்கப்பட்டுச்சு. அப்புறம் கையில இருந்த உணவுப் பொருட்களும் குறைய ஆரம்பிச்சது. இதற்கிடையில சேவோட குழுவினர் இருந்த வீரர்கள் பிளேக் நோய் அப்புறம் கொடிய காட்டுப்பூச்சி தாக்குதலால பாதிக்கப்பட்டாங்க. முதல் சில சண்டைகள்ல சே குழுவுக்கு வெற்றி கிடைச்சது. ஆனா போக போக சே குழு பல ஆபத்தான சூழல்களுக்குள்ள தள்ளப்பட்டுச்சு. சே குழுவுல இருந்து விலகின ரெண்டு கொரில்லா படை வீரர்கள் bolivia அரசுக்கு ஆதரவா மாறினாங்க. சே பதுங்கி இருக்கிற இடத்தை காட்டியும் கொடுத்தாங்க. இந்த செய்தி அமெரிக்க சிஐஏவுக்கு போச்சு. அமெரிக்க படை அந்த இடத்தை முகாமிட்டுச்சு. ரமோன் அப்படிங்கிற பெயர்ல பொலிவியால இருக்கிறது எர்னஸ்டோ சே குவேரா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சது பொலிவிய ராணுவம். அமெரிக்காவோட சிஐஏ தன் கண்ணுல விளக்கெண்ணையை ஊத்தி சே குவேராவை தேட ஆரம்பிச்சது. அமெரிக்கா அப்புறம் பொலிவிய ராணுவ படை இணைஞ்சி தாக்குதலை நடத்த ஆரம்பிச்சாங்க. எதிர் தாக்குதல்ல ஈடுபட்டுச்சு சேவோட குழு. ஆனா அவரோட குழுவுல இருந்த நிறைய பேர் குண்டடிப்பட்டு இறந்து போனாங்க. தப்பி பிழைச்சவங்க அங்க இருந்த மலைக்காடுகள்ல தலைமறைவானாங்க. இந்த தலைமறைவு வாழ்க்கை இரண்டு மாசங்களுக்கு மேல நீடிச்சது. அதே நேரம் ஆஸ்துமாவால பாதிக்கப்பட்டிருந்த சேவோட உடல்நிலை ரொம்ப மோசமாச்சு. சில சமயம் ஸ்ட்ரெச்சர்ல வச்சு அவரை பத்து கிலோமீட்டருக்கு தூக்கிட்டு போகிற நிலையும் ஏற்பட்டுச்சு. இதுக்கு பின்னாடி லா ஹிகாரவோ பகுதியில இருந்த யூரோ கணவாய எஞ்சி இருந்த எட்டு வீரர்களோட கடந்தாரு சே. போகிற வழியில தென்பட்ட ஆடு மேய்க்கிற பெண் வீட்டுல சாப்பிட்டாங்க. அதுக்கு சே குவேரா குழுவும் பணம் கொடுத்தது. ஆனா ஐம்பது பெசோவுக்கு ஆசைப்பட்டு சேவோட இருப்பிடத்தை காட்டி கொடுத்தாங்க அந்த பெண்மணி. ராணுவம் சேவோட இருப்பிடத்தை சரியா கண்டுபிடிச்சது. கண்மூடி யோசிக்க கூட நேரம் இல்ல. லா ஹிகாரவோ பகுதியில நுழைஞ்ச சிஐஏ வீரர்கள் ராணுவம் சேவோட இருப்பிடத்தை சுத்தி வளைச்சி சராமாரிய துப்பாக்கி சூடு நடத்தினாங்க. காலில் குண்டடிப்பட்ட சே குவேரா திருப்பி தாக்க அவரோட பிஸ்டலை எடுத்தப்போ அவரோட பிஸ்டல்ல எந்த விதமான குண்டுகள் இல்லாம தன்னந்தனியான ஆளா நிர்கதியா நின்னாரு. சுத்தி வளைக்கப்பட்டாரு சே குவேரா. ஒரு ராணுவ வீரன் அவரை சுட போக மற்றொரு ராணுவ வீரன் அவரை சுடாத, அவர்தான் இந்த குழுவோட கமாண்டான்னு சொல்ல அவரை கைது செஞ்ச கேரி பெரோடோ பக்கத்துல இருந்த ஒரு பழைய பள்ளிக்கூட கட்டடத்துக்கு சேகுவாராவையும் அவரோட தோழர்களையும் கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில தனித்தனி அறையில அடைச்சி வச்சாங்க. ஒரு கால்ல குண்டடிப்பட்டு காயம், ஆஸ்துமாவுல பாதிக்கப்பட்டிருந்த உடல் ரொம்ப சோர்வா அழுக்கா இருந்தாலும் தெல்ல தெளிவா பேசினாரு சே. என்ன என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டாரு. சே உங்களை ராணுவ நீதிமன்ற விசாரணைக்கு உட்படுத்த போறோம்னு சொன்னாரு கேரி பெராடோ. சே பிடிச்ச உடனே அவரோட அடையாளம் உறுதி செஞ்ச பின்னாடி சிஐஏ தலைமையகத்துக்கு தகவல் சொன்னாங்க. ஒரு வருஷ தேடலுக்கு பின்னாடி கையில கிடைச்ச சேவை பொலிவிய ராணுவம் முடிஞ்ச அளவு சித்திரவதை செஞ்சு விசாரணை பண்ணாங்க. ஆனா சே ஒரு வார்த்தையும் பேசல. அந்த பள்ளிக்கூட வளாகத்துக்கு பக்கத்துல ஹெலிகாப்டர்ல வந்து இறங்கின C I A agent Felix Rodriguez, Bolivia ராணுவ தளபதி சென்டனாவும் அவங்க கையில இருந்த கேமராவால சேகுவாராவை படம் பிடிச்சாங்க. அதுதான் சே குவேரா கடைசியா உயிரோட இருந்த புகைப்படம். சேக்கிட்ட இருந்த டைரிய பரிசோதனை செஞ்ச ராணுவம் அவர்தான் சேகுவாராங்கிறத உறுதி செஞ்சாங்க. சேகுவாராவை உறுதியோட பிடிச்சிட்டோம், இப்போ நாங்க என்ன செய்யணும்னு உடனடியா சிஐஏ தலைமையகத்துக்கு தகவல் பறந்துச்சு. அவரை கொல்லுங்க அப்படின்னு பதில் வந்துச்சு. அதுக்கு ரகசிய குறியீட்டை bolivia இராணுவத்தினர் பயன்படுத்தினாங்க. அதாவது ஐநூறு அப்படின்னா சேகுவாரான்னு அர்த்தம், அறநூறு அப்படின்னா சேகுவாராவை கொல்லணும்னு அர்த்தம், எழுநூறு அப்படின்னா சேகுவாராவை உயிரோட வச்சிருக்கணும்னு அர்த்தம். இதோட அடிப்படையில சிஐஏவோட ஏஜென்ட் ஃபெலிக்ஸ் ரோட்ரிகஸ்க்கு வந்த இராணுவ ரேடியோ அழைப்புல ஐநூறு அறநூறுன்னு எண்கள் மறுபடியும் மறுபடியும் ஒழிச்சுக்கிட்டே இருந்தது. சேகுவாராவை கொல்ல உத்தரவு கிடைச்சது. அக்டோபர் ஒன்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாவது வருஷம் பகல் பதினோரு மணி இருக்கும். இருபத்தி ஏழு வயசான இராணுவ வீரர் மரியோ டெரோன் சே குவேரா அடைச்சி வச்சிருந்த அந்த பள்ளிக்கூட அறைக்குள்ள நுழைஞ்சாரு. ஒன்பது முறை அவரை நோக்கி சுட்டாரு.
மரியோ டெரன் சரமாரியா சுட்டதுல நெஞ்சில கை கால்கள்ல குண்டுகள் தொலைச்சது. அவரோட உடல் ரத்தம் பீச்சி அடிச்சது. எளிய மக்களுக்கு அதிகாரம் வேணும்னு கொதிச்ச சேகுவாராவோட ரத்தத்தோட சூடு மெல்ல மெல்ல அடங்க தொடங்குச்சு. ஒரு புரட்சியாளனோட பெரும் கனவு அதோட இறுதி மூச்சு அடங்கி போச்சு. உடலை அப்புறப்படுத்த பணிகள் தொடங்கிச்சு. சிஐஏ அதிகாரிகள் வந்த ஹெலிகாப்டரோட ஸ்டாண்ட் பகுதியில சேகுவாராவோட உடலை கட்டி பொலிவியால இருக்கிற வல்லே கிரானடா மருத்துவமனைக்கு கொண்டு போனாங்க. ரத்தம் தோஞ்ச சேகுவாராவோட உடலை சுத்தம் செய்ய வந்த செவிலியர் சுசானா ஒசியானிகா மரணிச்சும் அவரோட கண்கள்ல ஒளி இருந்ததை பார்த்து சேகுவாரா சடலத்தை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. பொலிவியாவோட ஒவ்வொரு ஏழைக்கும் அந்த நாட்டோட பணக்காரர்களுக்கு கிடைக்கிற வாழ்க்கை கிடைக்கணும்னு போராடின சே அந்த தருணத்துல அந்த செவிலியருக்கு புனிதரா தெரிஞ்சாங்க. சிலுவையில ஏத்தப்படுறதுக்கு முன்னாடி இயேசு கிறிஸ்துவோட உடல் எப்படி முழுசும் ரத்தம் தோஞ்சி தலைமுடியெல்லாம் களைஞ்சி நெளிஞ்ச தேவத்தோட இருந்துச்சோ அதே மாதிரி சேவோ இருந்தாருன்னு அந்த செவிலியர் சொன்னாங்க. செவிலியர் சுசானா ஒசானிகா மாதிரி பொலிவியாவோட பல்வேறு பகுதிகளில் வாழ்ற மக்கள் சேகுவாராவை புனிதர் எர்னாஸ்டோன்னு தான் இப்ப வரைக்கும் சொல்றாங்க. மருத்துவமனையில வைக்கப்பட்டிருந்த சேகுவாராவோட உடலை பார்க்க வந்த மக்கள் கதறி அழுதாங்க. இதுக்கு பின்னாடி bolivia ராணுவம் சேவோட இரண்டு கைகளையும் மணிக்கட்டு பகுதி வர வெட்டி எடுத்தாங்க. ஏன்னா அவங்க கொன்னது சேகுவாராங்கிறது தான் அப்படிங்கிறத நிரூபிக்க இதை விட வேறு ஆதாரம் இருக்க முடியாதுன்னு நம்புனாங்க. பின்னாடி சேவும் அவரோட தோழர்களோட உடல்களும் ஒன்னா வல்லே கிரானாடாவுல இருக்கிற ஒரு ரகசியமான இடத்துல புதைக்கப்பட்டதா சொல்லப்பட்டுச்சு. சேகுவாரா இறந்து போனாருங்கிற தகவல் கியூபாவுக்கு சொல்லப்பட்ட நிலையில அக்டோபர் பன்னெண்டாம் தேதி சேகுவாராவோட சகோதரர் ரபர்டோ வல்லே கிராண்டே பகுதிக்கு வந்து தன்னோட சகோதரனோட உடலை தரணும்னு இராணுவ அதிகாரிகள் கிட்ட கேட்டாரு. ஆனா சேவை எரிச்சிட்டதா ஒவெண்டேங்கிற அதிகாரி சொன்னாரு. சேவோட சாம்பலையாவது கொடுங்கன்னு கியூப அரசு கேட்டுச்சு. ஆனா சேவோட சாம்பல் யாருக்கும் தெரியாத இடத்துல புதைக்கப்பட்டதா பொலிவிய அதிபர் பேரியாண்டாஸ் சொன்னாரு. சே குவேரா கொல்லப்பட்டதை நேரடியா போய் உறுதி செஞ்ச பின்னாடி அக்டோபர் பதினெட்டாம் தேதி ஹவானாவுல புரட்சிகர சதுக்கத்துல பத்து லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் திரண்டிருந்த அஞ்சலி கூட்டத்துக்கு முன்னாடி கனத்த இதயத்தோட வந்தாரு அதிபரா இருந்த பிடல் காஸ்ட்ரோ. அந்த கூட்டத்துக்கு நடுவே பேசிய பிடல் காஸ்ட்ரோ, உலக மக்களின் விடுதலைக்கான எல்லைகளை கடந்து பயணித்த சேகுவாராவின் வாழ்க்கை வரலாறு மேன்மை பொருந்திய பக்கமாகிவிட்டது. கொரில்லா யுத்தத்தின் சிறப்பு வாய்ந்த கலைஞனான சே ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக அவரின் வாழ்நாள் போராட்டம் எதிர்கால சந்ததியினர் முன்மாதிரியாக இருக்குன்னு பேசினாரு பிடல் காஸ்ட்ரோ. பிடல் காஸ்ட்ரோ பேச்ச கேட்ட ஒட்டுமொத்த கியூபாவும் அந்த நாள் சோகத்துல மூழ்கிச்சு. அதே நேரம் சே குவேரா புதைக்கப்பட்ட இடத்தை தேடி கண்டுபிடிக்க தனி கவனம் செலுத்தி தேடிச்சு cuba அரசு. கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் பொலிவியாவோட சுடு மணல்களால அரிக்கப்பட்ட சேவோட எலும்பு கூடுகளை பல கட்ட தேடுதலுக்கு பின்னாடி கண்டுபிடிச்சதும் உலகெங்கும் இருக்கிற கோடிக்கணக்கான மக்கள் கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தியது. எர்னஸ்டா சேகுவாராங்கிற புரட்சியாளனை மக்கள் மனசுல மீண்டும் உயிர்த்தெழ செஞ்ச தருணமா மாறிச்சு. இப்படி ஒண்ணு நடந்துடக்கூடாதுன்னு அவர் உடலை ஒழிச்சு வைக்க திட்டமிட்டாங்க. அதையும் மீறி இன்னைக்கு அவரை பல மக்கள் கொண்டாடிக்கிட்டே இருக்காங்க. சேகுவாராவோட உடலை கண்டுபிடிக்க cuba மேற்கொண்ட முயற்சிகளோட விளைவா பொலிவியாவோட தென்மேற்கே நூத்தி ஐம்பது மைல் தொலைவுல இருக்கிற வல்லே கிராண்டே விமான ஓடுதளத்தோட கீழே உடல்கள் புதைக்கப்பட்டிருப்பதா தகவல் கிடைச்சது. உடனடியா அந்த பகுதிக்கு போன cuba அப்புறம் அர்ஜென்டினா அதிகாரிங்க அங்கிருந்த உடல்களை கைப்பற்றி சோதனை செஞ்சாங்க. குறிப்பா கைகள் துண்டிக்கப்பட்ட நிலையில இருந்த எலும்பு கூட்ட ஆய்வு செஞ்சது அந்த அதிகாரிகள் குழு. அது சேகுவாரா உடல் தான் உறுதியே செய்யப்பட்டுச்சு. எலும்பு கூட்டோட பல் வரிசையில ஒண்ணு செயற்கையானது அப்படிங்கிறதும் அது கியூபாவுல செய்யப்பட்ட செயற்கை பல்லுங்கிறதும் கண்டுபிடிச்சாங்க அந்த அதிகாரிகள். அது சேவோட எலும்பு கூடுதான்னு முடிவுக்கு வந்தாங்க. மற்ற ஆறு பேரோட உடல்களும் தோண்டி எடுக்கப்பட்டுச்சு. சேகுவாராவை கொன்னு புதைச்சாலும் அவர் என்னைக்கும் மக்கள் மனசுல நிலைச்சிருப்பாரு. இதுக்கு சாட்சி அமைஞ்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு அக்டோபர் பதினேழு. அன்னைக்கு சேகுவாராவோட உடல் கியூபாவுக்கு கொண்டு வரப்பட்ட நேரம் உலகமே கண்ணீர் வடிச்சது. சின்ன பேழையில வைக்கப்பட்டு கொண்டு வரப்பட்ட சேவோட எலும்பு கூட்டக்கான வீதிகள்ல லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு இருந்தாங்க. முழு அரசு மரியாதையோட சாந்தா கிளாராவுல இருக்கிற அருங்காட்சியகத்துக்கு பக்கத்துல அடக்கம் செய்யப்பட்டுச்சு சேவோட மீதி உடல். என்னடா இந்த மனுஷன் நல்லா சொகுசான அதிகாரம் மிக்க பதவிய கியூபாவுல விட்டுட்டு பொலிவியால போய் காட்டுக்குள்ள சாகுறான், இவன் ஒரு முட்டாள்னு சொல்ல தோணும். ஆனா இது சாதாரண மனிதர்களோட புலம்பல். மனுஷன் ஏற்றத்தாழ்வு இல்லாம மனுஷன் மனுஷனை அடக்கி ஆளாத ஒரு சமதர்ம உலகத்தை படைக்க தன் வாழ்நாளையே தியாகம் செஞ்சாரு சே குவேரா. உலகில் எங்கெல்லாம் அநீதி நடக்கிறதோ அங்கெல்லாம் என் கால்கள் பயணிக்கும் சொன்னதோடு அதையே தன் வாழ்நாள் இறுதி மூச்சு வர பின்பற்றின புரட்சியாளர் எர்னஸ்டோ சே குவேரா. bolivia மக்களுக்கான விடுதலை போராட்டத்துல உயிர் நீத்த உன்னத போராளி சே குவாராங்கிறது அவரை வெறுத்து ஒதுக்கி அவங்களுக்கு வேணும்னா வெற்று பெயரா இருக்கலாம். ஆனா அந்த பெயரை உச்சரிக்கிறப்ப நாடி நரம்பெல்லாம் முறுக்கேற பல கோடி மக்களுக்கு அவர் ஒரு மந்திரம். நினைவில் வந்து போனாலே புரட்சி உணர்வை ஊட்டுகிற அந்த மந்திர மனிதனை வரலாறு என்னைக்குமே மறக்காது. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தெரிவியுங்கள். நீங்கள் கொடுக்கும் ஒரே ஒரு லைக் இந்த காணொலியை பல பேருக்கு கொண்டு சேர்க்கும். மீண்டும் ஒரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.